ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மிக முக்கியமான கிரக மாற்றங்களானது விருச்சிக ராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்த இருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. பொதுவாக நம்ம கனமழையை வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் பணமழையை வந்து பார்த்துருப்போமா? பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இப்போ அந்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். பணத்துக்கு எந்த விதமான பஞ்சமும் இல்லாமல் தேவையான அளவுக்கு, அதாவது தேவைக்கு அதிகமாகவே உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் எப்படி கிடைக்க போகுது, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் என்னெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை முறைகளை நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடந்துக்கும் பொழுது வெற்றிகளானது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதக ரீதியாக நம்ம நிறைய விஷயங்களை வந்து பார்க்கலாம். பொதுவாக நம்ம ராசியை மட்டும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கணிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பார்த்திங்கன்னா நட்சத்திரம் வேற இருக்கும், லக்னம் வேற இருக்கும், அவங்க பிறந்திருக்கக்கூடிய நேர காலம், இடம், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மாறுபட்டு இருக்குது. அதில் குறிப்பாக அவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒன்று. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பொது பலன்கள் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு வந்து சரியாக இருக்கும், மித்தவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏன் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வந்து சொல்கிறது எதுவுமே எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். உங்களுடைய ஜாதக ரீதியாக இது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கான பலன்களை நீங்கள் எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கான முழுமையான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய வீடியோவில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பத்தாம் தேதிக்கு அப்புறமாவே வந்து அமர்ந்துட்டாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்குள்ளே பயிற்சியாகி இருக்கக்கூடிய ராசி அதிபதி இத்தனை நாட்களாக உங்களுக்கு பன்னிரெண்டாவது இடத்துல இருந்து விரயத்தை வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இனி அப்படி கிடையாது. இப்போ ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே வந்து பயிற்சியாகி இருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பலன்களை தரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் அவர் அங்கே வந்து சும்மாலாம் வந்து அமரலைங்க, நல்லா ஆட்சி பெற்று ஆட்சி பலத்தோடு வந்து தான் அமர போகிறாரு. ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து இருங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து இழந்திருப்பீங்க இல்லையா? அதாவது பெயராகவும் இருக்கலாம், புகழாகவும் இருக்கலாம், பொருளாகவும் இருக்கலாம். இப்படி நீங்கள் எதையெல்லாம் இழந்தீங்களோ அதை எல்லாத்தையுமே இப்போ வந்து மீட்டெடுக்க போகிறீங்க. குறிப்பாக சொத்து, நகை எல்லாமே வந்து அதில் அடங்கும். நீங்கள் எதை இழந்திருக்கீங்களோ அதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுது. வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க, நல்ல வேலை கிடைக்கும், வாய்ப்பெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணாமல் வந்து எதுவுமே வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது.
அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கான கடன் சுமை தான் ரொம்ப ரொம்ப கம்மியாக போகுது. நல்ல கடன்லாம் குறைஞ்சிடும். பல்வேறு வகைகள்ல இருந்து உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பண வரவு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இதனால் பணப்புழக்கமும் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொருளாதாரமும் நல்லாவே இருக்குங்க, பயப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் வம்பு வழக்கு, பூர்வீக நிலத்துல பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. இதுக்கெல்லாம் கூட சரியான ஒரு தீர்ப்பு கிடைக்காம இன்னுமே வந்து நீண்டுட்டுருக்கு அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமான ஒரு நேரம் தான். ஏன்னா உங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு கிடைக்க போகுது. ஏன்னா ராசி அதிபதி ராசியில் இருக்கிறார் இல்லையா, இது எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது ராசி அதிபதி ராசியில் இருக்கும் பொழுது நல்ல பலத்தோடு வந்து இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே கூட அதை எளிதாக வந்து சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியமானது கிடைச்சிடுங்க. தைரியம் மட்டும் கிடையாது, குருவுடைய பார்வையும் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் அதிகமாக கொடுப்பாரு. ஸோ குருவோட பார்வை நீங்கள் பெறுறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து சரியாக போயிடும். நீங்கள் எதுலையாவது போய் தெரியாமல் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா கூட இப்போ அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம். கடந்த கால கவலைகள் எல்லாமே முற்றிலுமாக நீங்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த அக்டோபர். இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா இது இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதாவது ஒன்று ரெண்டு அப்படின்லாம் சொல்லி முடிச்சிட முடியாதுங்க. எல்லா பிரச்சனைகளுமே கிளியராக போகுது. ஸோ உங்களுக்காக நீங்கள் இனி வந்து சூப்பராக வாழ போகிறீங்க. நீச்சபங்க ராஜ யோகமும் கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்குது. ஸோ இந்த ஒரு யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை எல்லாமே வந்து பூர்த்தி செய்து கொடுக்கும். குழந்தைங்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை போகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். சுக்கிர பகவான் நீச்சமாகி உச்ச பலத்தோடு சூரியனோடு இணைந்திருக்கிறாரு. ஸோ சூரியனோடு சுக்கிரன் இணையும் பொழுது அங்கே நீச்சபங்க ராஜ யோகத்தை வந்து கொடுக்குறாரு. சுக்கிரன் சூரியனுடைய இணைவு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆதித்ய யோகத்தையும் வந்து கொடுக்க போகுது. ஸோ இது மாதிரி பல்வேறு விதமான யோக அமைப்புகள் ஆனது கிடைக்க இருக்கு. இதனால உங்களுக்கும் நல்ல பலன்களே வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லணும். நீங்கள் எந்த விஷயத்தை வேணாலும் செய்யலாங்க, பயப்படவே தேவையில்ல, தைரியமாக செய்யலாம். இந்த விஷயம் நமக்கு கெட்டதாக போய் நடந்து முடிஞ்சிடுமோ அப்படின்லாம் கூட நீங்கள் நினைக்க தேவையில்லை. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது தாராளமாக தைரியமாக வந்து செய்யுங்க. பொதுவாக இந்த காலகட்டங்களில் தொலை தூரத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு தூரத்துல இருந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். வெளிநாடு போகணும் வேலைக்காக அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு அதற்கான அமைப்பு கிடைக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் உத்தியோகமும் அப்படிதான். உத்தியோகத்தில் பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும், நல்ல இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நடக்கும். தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களாம் பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா நல்ல லாபம் இருக்குது, சிறப்பாக உங்களுக்கு அதுவும் கிடைக்க போகுது. புதுசாக நீங்கள் முதலீடுகள் எல்லாம் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் பெரிய முதலீடுகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம செய்யும் பொழுது ஒரு சின்ன முதலீடு செய்து அதிலிருந்து ஆரம்பிக்கிறது தான் நல்லது.
எடுத்த உடனே ரொம்ப ஆடம்பரமாக எல்லாரும் வந்து பார்த்து வியக்கக்கூடிய வகையில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா எந்த தொழிலுமே எடுத்த உடனே முன்னேற்றம் தர்றது கிடையாது. ஸோ பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவியினுடைய உறவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா கணவனும் மனைவியும் சேர்ந்து ஏதாவது நீங்கள் தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் வந்து நல்லா வரும். அதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ ரொம்ப வந்து கஷ்டப்படாமல் ரெண்டு பேரும் சேர்ந்தே நீங்கள் வந்து தொழில் செய்யலாம். அது உங்களுடைய குடும்பத்தை சீக்கிரமாக முன்னேற்றம் அடைய செய்யும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்துக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்களாம் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் நீங்கள் எந்த தொழிலில் இறங்குறீங்களோ, எந்தெந்த காரியங்களை நீங்கள் இறங்கி செய்கிறீங்களோ அது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒன்றா ரெண்டாங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது. சொல்லி முடிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவியினுடைய அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். செலவும் பார்த்தீங்கன்னா இருக்கத்தாங்க செய்யும். ஆனாலுமே கூட அந்த செலவை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. சுப செலவுகள் அதிகமாக இருக்கும் பொழுது நீங்கள் அதுக்காக கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுடைய மனசை நீங்கள் திருப்திப்படுத்திக்கோங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்கள்லாம் கவலையே படாதீங்க. இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்கான நபரை நீங்களே வந்து தேர்ந்தெடுங்க. அடுத்தடுத்தும் பார்த்தீங்கன்னா நிறைய சுபகாரியங்களானது உங்களுக்கு நடக்க இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்திலேயே புதன் பகவானும் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. ஸோ விபரீத ராஜ யோகம் வந்து கிடைக்க போகுது. புதன் அப்படின்னாலே புத்திக்காரகன், அதிர்ஷ்டம், பணவரவு, அறிவாற்றல் இதுதாங்க. ஸோ அவர் உங்களுக்கு இந்த டைமில் ராசிக்கு வரதுனால உங்களுக்கும் அப்படிதான் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், திடீர் பணவரவு கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் பொழுது திக்குமுக்கு ஆடிட்டு இந்த விஷயம்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. நீங்கள் எதிர்பார்க்காதது தான் நடக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பணம் மழையில நனைய போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். விருச்சிகராசி நேயர்களே, பல வழிகளில் முடங்கி கிடந்த பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து நீங்கள் சிறுக சிறுக சேமித்த பணத்தை கூட இப்போ நீங்கள் வந்து முழுமையாக பார்க்க போறீங்க. மனக்கவலைகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக அது ஃபுல்லாகவே போயிடும். ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. நீங்கள் இறங்கி எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றி தான். வெற்றினா சாதாரண வெற்றிலாம் கிடையாதுங்க, பிரம்மாண்டமான வெற்றியாக இருக்க போகுது. நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க, இப்படிலாம் நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்குமா, நம்மளுடைய பேர் புகழ்லாம் இவ்வளோ தூரம் பரவுமா. நீங்கள் ப்ரொமோஷன் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, சம்பள உயர்வு கூட எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்க இந்த டைமில் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னவோ அதை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்ய முடியாதவர்கள், எனக்கு இஷ்ட தெய்வம்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய முன்னேற்றம் கிடைக்கும்.
உங்களுடைய குலத்தை காத்து உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு எல்லா விதமான பலன்களையும் கொடுக்கும். மேலும் எந்த தடையும் இல்லாமல் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பாங்க. பொதுவாக நமக்குன்னு வரக்கூடிய விஷயம் நம்மளை நோக்கி வராமல் பாதியிலே வந்து தடைப்பட்டு நின்றுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை சரி பண்ணக்கூடிய ஒரே சக்தி நம்மளுடைய குலதெய்வத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு பார்க்கக்கூடியவங்க விருச்சிக ராசி நேர்களாக இருக்கலாம், இல்லை மற்ற ராசிக்காரர்களாக கூட இருக்கலாம். உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் முறைப்படி செய்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய கூடுதலான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஆன்மீக ரீதியாக அதையெல்லாம் நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.